தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆண்டவருக்கு இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் மேல் எல்லையில்லா அன்பு. அந்த அன்பு நிமித்தம் அவர் சொல்கிறார், இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். நமக்கு பிடித்தமா யாராவது இருந்தா நம்ம அவங்களுக்கு சாக்லேட் கொடுப்போம், பிஸ்கட்ஸ் கொடுப்போம். ஊழியக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளஸ் பண்ணுவாங்க. இந்த ஊழியக்காரருக்கெல்லாம் மேலான ஒரு ஊழியக்காரர் யார் என்று பார்ப்பீர்களே ஆனால் உங்களையும் என்னையும் படைத்த தேவன். யாத்திராகம புத்தகம் 18ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் எல்லா தேவர்களிலும் பெரியவர். நிறைய கடவுள் இருப்பாங்க உலகத்துல, ஆனா எல்லா கடவுளிலும் பெரியவர், உண்மையானவர் ஒருவர் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து என்று யாத்திராகமம் 18:11 இவ்வாறு சொல்கிறார். அந்த உண்மையான தெய்வம், அந்த ஒரே தெய்வம். நிறைய பேர் கடவுளையே பார்த்து இருக்க மாட்டாங்க. உங்களையும் என்னையும் காண வந்த தெய்வம் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆண்டவர் இன்று முதல் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரின் ஆசீர்வாதத்திற்காக தலை வணங்க வேண்டும். தலை நிமிர்ந்து நிற்கிற தலை, அகங்கார திமிரினால் இருக்கும் தலை, பாவத்தில் மூழ்கி இருக்கும் தலை, பிறரை பற்றி இழிவாக பேசுகின்ற தலை, தன் சொந்த பிள்ளைகளை கேவலப்படுத்தினவர்களோடு கூடி உறவாடுகிற தலை, சகோதர சகோதரிகளை இழிவாக பேசுகிற தலை, பாவத்திலே விழுந்து கொண்டிருக்கிற தலை எல்லாம், இவையெல்லாம் குணாதிசயங்களை விட்டுவிட்டு ஆண்டவராக இயேசுவை பார்த்து தலை வணங்கி நிற்பீர்களே ஆனால், ஆகாய்க்கு எழுதின புத்தகம் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வாக்குத்தத்தமாய் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறார். இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். எனவே இன்று நம் ஆண்டவரிடத்திலே தலை வணங்கித்தான் பார்ப்போமே. நம் வாழ்க்கையில் உள்ள தீய குணங்களை, கெட்ட நாட்டங்களை, பாவ வழிகளை விட்டுவிட்டு ஆண்டவரின் பால் செல்வோமே ஆனால் அவர் ஆசிர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆதியாகம புத்தகம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே அன்று ஆபிரகாமுக்கு சொன்ன அதே வாக்குத்தத்தம், I will make you into a great nation. I will bless you. நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். என்ன ஜாதிங்க? எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி இதெல்லாம் தூக்கி போடு. ஆண்டவர் சொல்கிறார், உன்னை பெரிய ஜாதி, ஒரே ஒரு ஜாதி, இயேசுவை வழிபடுகிற ஜாதி. அந்த பெரிய ஜாதியாய் உன்னையும் என்னையும் மாற்ற விரும்புகிறார். உன்னை ஆசிர்வதிக்க, என்னை ஆசிர்வதிக்க தேவன் தயாராய் இருக்கிறார். இது உண்மையாய் நடக்குமா? நாம் விருத்தி அடைவோமா? நம் வாழ்க்கை, நம் பிள்ளைகள் விருத்தி அடைவாங்களா என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். பிரீத்தி என்கிற சகோதரி, உன் கர்ப்பத்தின் அடைப்பு விலக்கப்படுகிறது. இயேசுவை நம்புவாயேயானால் அடுத்த ஆண்டு இந்நேரம் நீ கருத்தரித்திருப்பாய். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, Surely I will bless you and multiply you. நிச்சயமாக உங்களை நான் ஆசீர்வதித்து உங்களை பெருக செய்வேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரேயானால் நீங்க பெருகி போவீங்க. நான் சிலரை பார்த்திருக்கிறேன், சிறிய வயதிலே ஏழ்மையாயிருப்பார்கள், எப்பொழுது பெரிய பணக்காரர்களா இருப்பாங்க. இன்னும் சிலரை பார்த்திருக்கிறேன், பணக்காரராய் இருந்தவங்க எல்லாம் இழந்துட்டு ஏழையாய் இருப்பாங்க.
ரெண்டுக்கும் ஒரே காரணம். இயேசுவை நம்பினவன் பிழைத்தான். இயேசுவை நம்பாமல் தான் என்கிற தன்னை நம்பினவன் வீழ்ந்தான். ஆதியாகம புத்தகம் 26ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள் இவ்வாறு சொல்கிறது. I will make your descendants as numerous as a star in the sky. நான் உன்னை பின்வருகிற ஜனங்களை, உன் வழி சந்ததியர்களை வானத்து நட்சத்திரங்களை போன்று பலுக செய்வேன். இது முடியுங்க. இயேசு செய்தாரா என்றால் அபிரகாமுக்கு இயேசு செய்தார். அபிரகாம் சந்ததி இல்லாமல் துக்கித்துக் கொண்டிருந்தார். அபிரகாமை சிநேகிதன் என்று அழைத்த தேவன் அவனிடத்தில் சொன்ன வாக்குத்தத்தம், உன் வம்சத்தினரை கடல் மணலை போல பெருக செய்வேன். அதே தேவன் இன்று உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், உன்னையும் உன் வம்சத்தாரையும் பெருக செய்ய போகிறேன். ஆசீர்வாதமாய் இருக்க போறீங்க, அபிஷேகமாய் இருக்க போறீங்க. என் வேதத்தை பிடித்து கொண்டு, என்னை பிடித்து கொண்டு தினந்தோறும் இருப்பீர்களேயானால், எவ்வாறு அபிரகாம் என்னை பிடித்து கொண்டே இருந்தானோ அவ்வாறு நீங்களும் இருப்பீர்களேயானால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, And my God will meet all your needs according to the riches of his glory of Jesus Christ. என் தேவன் எல்லா வகையிலும் உங்களுடைய எல்லா தேவைகளையும் வானத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை கொண்டு ஆசீர்வதிக்க போகிறார் என்று பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்கிறது. இந்த வசனங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுக்கப்படுகிறது. இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த வசனங்களை சுவைத்து பார்க்க வேண்டும். தேனை எடுத்தால் அந்த தேனின் சுவை உங்களுக்கு தெரியாது. அந்த தேனை சிறிது எடுத்து நாவிலே வைத்து சுவைத்து பார்ப்பீர்களே ஆனால் அதன் மதுரம் உங்கள் நாவிலே இனிப்பாயிருக்கும். தமிழை பற்றி பேசும் பொழுது சொல்வார்கள், செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று. அதே போன்று தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பீர்களே ஆனால் இந்த தேவனுடைய வார்த்தை உங்கள் காதுகளிலே தேனாய் வந்து பாயும்.
தினந்தோறும் உங்களை சந்திக்காமல், உங்களிடத்திலே தேவ வசனங்களை பேசாமல் என்னால் இருக்க முடிவதில்லை. நான் சுகவீனப்பட்ட காலங்களை தவிர மற்ற காலங்களில் தினந்தோறும் உங்களோடு உரையாடுகிறேன். ஏனென்றால் உங்களோடு உரையாடுவது, ஆண்டவரின் வார்த்தையை உங்களுக்கு சொல்வது என் காதிலே தேனாய் இருக்கிறது. சங்கீதம் 34:8 இவ்வாறு சொல்கிறது, Taste and see that the Lord is good. Blessed is the one who take refuge in him. நீங்கள் ஆண்டவரிடத்திலே அடைக்கலம் புகுந்து அந்த ஆண்டவரை ருசித்து பார்ப்பீர்களே ஆனால் அந்த ஆண்டவரின் சுவை உங்களுக்கு தெரியும். இல்லை என்றால் அந்த ஆண்டவரின் சுவையை நீங்கள் அறிய முடியாது. சுவைக்க வேண்டுமென்றால் எவ்வாறு அந்த தேனை எடுக்க வேண்டுமோ, நாவிலே வைத்து சுவை உணர்வை அறிய முடியுமோ, அதே போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வசனங்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் சுவைத்து சுவைத்து பார்க்கும் பொழுது அந்த வசனங்கள் உங்கள் உடலிலே ஒரு பகுதியாய், ஒரு உறுப்பாய் மாறிவிடும். அந்த வசனங்கள் உங்களை பாதுகாக்கும். ஆண்டவர் சொல்லிருக்கார் இல்லையா, என்னுடைய வார்த்தையை ஷேர் பண்ணுங்கன்னு, உலகெங்கும் ஷேர் பண்ணுங்கன்னு. எத்தனை பேர் பண்றீங்க? உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லாமல் இருப்பதற்கு சில காரணங்கள் இருக்கலாம். ஆண்டவரின் வார்த்தையை ருசித்து பாருங்கள். நீங்க ஆண்டவரை பார்த்து கேட்கணும், ஆண்டவரே எங்கள் மீது இறங்கி எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, உம்முடைய முகத்தை எங்கள் முகத்தில் பட்டு பிரகாசிக்க செய்யும் ஆண்டவரே என்று கேட்டு பாருங்க. அவ்வாறு கேட்டு பார்ப்பீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாக உங்களை, சத்தியமாக உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 67:2 இவ்வாறு சொல்கிறது, தேவரீர் எங்களுக்கு இறங்கி. நீங்க ஆண்டவரை பார்த்து கேட்கணும், ஆண்டவரே எங்களுக்கு இறங்கி வாரும் ஆண்டவரே, இறங்கி வந்து எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் ஆண்டவரே என்று சங்கீதம் 67:2 சொல்லப்பட்டது போல நீங்கள் ஆண்டவரை அழைத்துதான் பாருங்களேன். இன்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் நீங்கள் தியானித்து பார்ப்பீர்களே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all. Remain blessed.